போன மாதம் போன வருஷம் இதே மாதம் நினச்சி பாருங்க, நோய், கடன், தொல்லை இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவலைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு. 11ஆம் இடத்துல செவ்வாய் வலுத்து குருவின் பார்வையில் இருக்கிறாரு. 7ஆம் இடத்திலிருந்து அப்படியே ராசியை குரு பார்க்கிற மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். இந்த அதிசார முறையில் குரு பயிற்சி நடக்கும்போது 8ஆம் இடத்துல உச்சம். இதே வருஷம் போன வருஷம் இந்த மாசத்துல என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல கடனை பத்தியோ இதை பத்தியோ கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, குடும்பத்தை பத்தியோ ஒரு கவலைகள் இருந்தது.
ஒரு
புது பிரான்ச் திறக்கலாமா, ஒரு புது டீலர்ஷிப் எடுக்கலாமா, புதுசா பார்ட்னரை சேர்க்கலாம் நீங்க சொன்னா கூட எனக்கு அப்படிலாம் ஒன்றும் பெருசா நல்லது நடக்கலைங்கய்யா, தினசரி ஒரு நாள் நகர்றதே ஒரு மாதிரியான சூழல்ல இருக்குது அப்படின்னு சொன்னா aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள்.
சேர்க்கலாமா?
எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும், சாதகமான ராசிகள் யாருக்கு, ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? 12 ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு 12 ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 60-70 கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு 80-90 வயது வரைக்குமாக ஒரு 60-70 கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி 6-8 தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் 12 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு.
சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார். புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்தில் 3 வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் 4வது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்சநிலை என்கின்ற அமைப்பு ஒரு 20 நாளைக்கு தான். எப்பவுமே ஒரு 20-25 நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் 20 நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய 3வது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அபாரமான முன்னேற்றங்கள், நன்மைகள், திருப்பு முனைகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் அடுக்கிக்கிட்டே போவேன். கனவெல்லாம் நனவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு. 11ஆம் இடத்துல செவ்வாய் வலுத்து குருவின் பார்வையில் இருக்கிறாரு. 7ஆம் இடத்திலிருந்து அப்படியே ராசியை குரு பார்க்கிறார். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். இந்த அதிசார முறையில் குரு பயிற்சி நடக்கும்போது 8ஆம் இடத்துல உச்சமாவார். எல்லா வகையிலையும் அப்படியே ஒரு சுற்றுப்புற சூழல் அமைப்புகள்லாம் சாதகமாக வரக்கூடிய அருமையான மாதமாக இந்த மாதம் அப்படியே புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வயதுக்கு ஏற்றாற் போல அமையும். போன மாதம், போன வருஷம் இதே மாதம் நினைச்சு பாருங்க, நோய், கடன், தொல்லை இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஜோசியம் எவ்வளோ உண்மைன்றதை நான் கொஞ்சம் சொல்றதை வந்து டக்குன்னு ஒரு ஆழமாக யோசிச்சு பாருங்க. போன மாதம் புரட்டாசி மாதத்துக்கோ அல்லது போன மாதம் ஆவணி மாதத்துக்கு இதுக்கோ அப்படியே பின்னாடி போங்க. போன மாதம் இதே வருஷம், போன வருஷம் இந்த மாசத்துல என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல கடனை பற்றியோ இதை பற்றியோ கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, குடும்பத்தை பற்றியோ ஒரு கவலைகள் இருந்தது. அது இந்த வருஷம் இல்லை பாருங்க. ஏன்னு சொன்னா குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு மாதிரி ராசியை பார்க்கிறார். இதையும் சமாளிக்கக்கூடிய தெம்பெல்லாம் வந்துருச்சு இல்லையா? எதிர்ப்புகள் எல்லாம் விலகிவிட்ட நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தொழில்துறை முன்னேற்றம் இருக்கும். 9ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல சூரியன் தர்மகர்மாதிபதி யோகத்தில் இருப்பது, 10ஆம் இடத்திலேயே 10ஆம் அதிபதி இருப்பது, தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை அமைப்புகளும் அட்டகாசமாக இருக்கும்ன்றதை காட்டுது. எதையும் நம்பி இறங்கலாம். வேலையை விட்டுருங்க, தொழில் ஆரம்பிக்கலாம். அப்படி எண்ணங்கள் இருப்பவர்களுக்கு இது நல்ல மாதம். ஏற்கனவே தொழில் வச்சிருக்கிறேன், அதில் இப்படி மாற்றலாமா அப்படி மாற்றலாமா, நல்ல மாதம். வியாபாரத்தில் ஒரு புது பிரான்ச் திறக்கலாமா, ஒரு புது டீலர்ஷிப் எடுக்கலாமா, புதுசாக பார்ட்னரை சேர்க்கலாமா, எதிர்ப்பாளியே இந்த மாதிரியான ஒரு முறையில் டேக்கல் கொடுக்கலாமா, ஒரு மடக்கலாமா, தாராளமாக எதை வேணாலும் செய்யலாம். விவசாயம் கை கொடுக்குமா? மண்மாதா கை கொடுப்பாரா? கண்டிப்பாக மண்மாதா கை கொடுப்பார். மண்மாதா எந்த மண்ணை நம்பினோர் கைவிடப்படார் அப்படிங்கிறது தான் உண்மை. விவசாயம் தானே உலகத்துல முதல் தொழில். அந்த விவசாயம் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு விவசாய பெருமக்கள் எல்லாத்துக்கும் இருக்கு. ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் சுருக்கமாக 10 செகண்ட்ல முடிச்சிருவேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, அதுக்கு மேல வேற எதுவும் சொல்றதுக்கே இல்லை. ஏன்னா கிரகங்கள் இந்த அளவிற்கு சாதகமான ஒரு அமைப்புல இருக்கு. ஐயா இவ்வளவு தூரம் நீங்க சொன்னா கூட எனக்கு அப்படிலாம் ஒன்றும் பெருசா நல்லது நடக்கலைங்கய்யா.
தினசரி ஒரு நாள் நகர்றதே ஒரு மாதிரியான சூழல்ல இருக்குது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகப்படி 6 8 தசாபுக்தி அமைப்புகள், பிறந்த நேர அமைப்புகள் இருந்தா, கோச்சாரத்தை விட தசாபுக்தி அமைப்புகள் தான் வலிமை அப்படின்றத அடிக்கடி சொல்றேன் இல்லையா? அந்த அமைப்புகளின்படி கொஞ்சம் ஒரு மாதிரியான கஷ்டகாலங்கள் இருப்பவர்கள் இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த யோக பலனை அனுபவிப்பதுல குறைகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு 5% 10% பேருக்கு கூட பெரிய சோதனைகள் தலைக்கு மிஞ்சி போச்சு அப்படின்னு இல்லாம, பரம்பொருள் என்ன ஏதோ என்னை இந்த அளவிற்காவது காப்பாற்றினாரே என்கின்ற கடவுளின் அனுக்கிரகம் இருக்கக்கூடிய நல்ல மாதங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த புரட்டாசி மாதம்.